அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப அட்டையின் வகைகள். அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குடும்ப அட்டை எந்த வகையை சார்ந்தது, அந்த குடும்ப அட்டைக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஸ்மார்ட் கார்டில் அந்த ஃபோட்டோவுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பாக்ஸ்குள்ளே எழுத்தால் குறிச்சிருப்பாங்க. அந்த எழுத்துக்களை வச்சு தான் நம்மளுடைய கார்டு எந்த வகையை சார்ந்தது, அந்த கார்டுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை வச்சு தான் நம்மளுடைய கார்டு எந்த வகையை சார்ந்தது அப்படிங்கிறதே நமக்கு கண்டுபிடிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குடும்ப அட்டையின் வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் வகை PHH அப்படிங்கிற ஒரு வகை இருக்குது. ரெண்டாவது PHHA, மூன்றாவதாக NPHH, நான்காவது NPHHS, ஐந்தாவது NPHHNC. So இந்த ஐந்து வகையான கார்டுகள் இருக்குது. இந்த ஐந்து வகையான கார்டுகளில் நம்மளுடைய ஸ்மார்ட் கார்டில் எந்த கார்டு வகையை சார்ந்தது, அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு PHH. PHH கார்டில் அனைத்து பொருட்களும் கிடைக்கும். நம்ம ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே நம்ம வாங்கிக்கலாம் PHH கார்டில். ரெண்டாவது PHHA கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா 35 கிலோ அரிசியும் அனைத்து பொருட்களும் நமக்கு கிடைக்கும். 35 கிலோ அரிசியும் அனைத்து பொருட்களும் கிடைக்கும். அதுக்கடுத்து NPHH கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் கிடைக்கும். NPHHS card பார்த்தீங்க அப்படின்னா இது சர்க்கரை கார்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சர்க்கரை மட்டும் கிடைக்கும். இந்த கார்டு வச்சுருக்கிறவங்க சர்க்கரை மட்டும் வாங்கிக்கிடுவாங்க. ஸோ அதனால தான் இது சர்க்கரை கார்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து NPHHNC card பார்த்தீங்க அப்படின்னா எந்த பொருட்களும் கிடைக்காது. இவங்க ஒரு அடையாளத்துக்காக மட்டுமே இந்த கார்டை வாங்கி வச்சுக்கிடுவாங்க. ஒரு ஐடென்டி கார்டாக இதை பயன்படுத்திக்கிடுவாங்க. ஸோ இந்த ஐந்து வகையில் நம்ம கார்டு எந்த வகையை சார்ந்தது, அந்த கார்டில் என்னென்ன பொருட்கள்லாம் கிடைக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.